போர்க்காலங்கள்ல, அதாவது நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பாகிஸ்தானை அடிச்சு துவசம் பண்றதுக்கு நம்ம நாட்டுல இருந்து நிறைய போர் விமானங்கள் வந்து போகும் இல்லையா? அந்த போர் விமானங்கள் போய் சண்டை போடுறப்ப அந்த போர் விமானங்கள் விபத்துக்கு உள்ளாயிருச்சுன்னா அந்த போர் விமானங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பைலட்ஸ் வந்து தப்பிக்கணும் இல்லையா? அப்போ கண்ணாடியை உடச்சிக்கிட்டு, அந்த போர் விமானங்களோட கண்ணாடியை உடச்சிக்கிட்டு பேராஷூட் மூலமா அதிக ஃபோர்ஸோட வெளியில வருவாங்க. அந்த மாதிரி தப்பிக்கக்கூடிய முறைக்கு பேர் தான் ராக்கெட் ஸ்லெட். இந்த ராக்கெட் ஸ்லெட்ஸ் முறையை இன்னும் கொஞ்சம் அப்கிரேட் பண்ணி மேம்படுத்தி ஒரு சோதனை நடத்திருக்காங்க நம்மளுடைய டிஆர்டிஓ அமைப்பு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய டெர்மினல் பாலிஸ்டிக் ஆராய்ச்சி ஆய்வகத்தில் இருக்கக்கூடிய ரயில் பாதை இருக்கும் இல்லையா, அந்த ரயில் பாதையில விமானம் மாதிரி வந்துக்கிட்டு ஒரு செட்டிங்கை போட்டு கிட்டத்தட்ட 800 கிலோமீட்டர் வேகத்தில் வந்துக்கிட்டு அந்த விமானம் போற மாதிரி ஒரு செட்டிங்கை போட்டிருக்காங்க. அப்போ அந்த வேகத்துல இருந்து இந்த ராக்கெட் ஸ்லெட் சோதனையை வந்து பண்ணியிருக்காங்க நம்மளுடைய டிஆர்டிஓ இந்த அமைப்பு. அதுல வந்துக்கிட்டு இந்த சோதனை மிக மிக வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாகவும், இந்த ராக்கெட் ஸ்லெட் மெத்தட் வந்துக்கிட்டு எந்த வித தேர்ட் பார்ட்டி, எந்தவித நாடுகளின் உதவி இல்லாம நம்ம நாடே நம்ம நாட்டுக்குள்ளேயே தயாரிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு இந்த சோதனை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றதாகவும் டிஆர்டிஓ வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி மெத்தட்னா ஒரு சில நாடுகள் தான் உலக அளவில் வந்துக்கிட்டு வச்சிருக்காங்க இந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அந்த ஒரு சில நாடுகள் நம்ம இந்தியாவும் குறிப்பிடத்தக்குங்கிறது ரொம்ப ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயங்கிறத இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு தகவலுடன்.